ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. இந்த இனிமையான நாளில் உனக்கான நல்லதை செய்ய உன் ஆஞ்சநேயர் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என்னை நீ உள்ளே அழைப்பாயா? தோல்வியோடு போராடி போராடி நீ மிகவும் சோர்ந்து போய்விட்டாய். விதியோடு போராடி போராடியே நீ வாழ்க்கையில் மிகவும் களைத்து விட்டாய். சோர்ந்து போய் சோகமாய் இருக்கிறாய் என்பது எனக்கு எல்லாம் தெரியும். என்னதான் முயற்சி செய்தாலும் மனிதர்களுக்கு எந்த தீர்ப்பும் கையில் கொடுக்கவில்லையே. முயற்சி மட்டும்தான் மனிதனுடையது, தீர்ப்பு இறைவனுடையதாக இருக்கும் பொழுது நீ ஏன் கலங்க வேண்டும்? உனக்கு எதிராக விதி 1000 கதவுகளை மூடினாலும் உனக்கான நல்லதை செய்து கொடுக்க உன் ஆஞ்சநேயர் உனக்காக இன்றும் துணை நிற்பேன். மூலையில் முடங்கி விடாதே. சோம்பேறித்தனம் இருந்தால் உன் வாழ்க்கையே சோம்பலாக போய்விடும் என் தங்கமே. உனது முயற்சிக்கான எல்லா அருளும் ஆசீர்வாதங்களையும் நான் கொடுப்பதற்கு தயாராக இருக்கும் பொழுது நீ ஒரு நாளும் கவலை கொள்ளக்கூடாது. ஒரு சிலர் உன்னை பற்றி அவதூறாக பேசுகிறார்களே, உன்னை பற்றி தெரியாமல் தவறாக சொல்கிறார்களே என்று கவலை கொள்ளாமல் அவரவர் வார்த்தைகளுக்கும் அவரவர் செயல்களுக்கும் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளட்டும். நான் எல்லோருக்கும் என் மனசாட்சிக்கும் நல்லதை தான் செய்கிறேன், நல்லதாகத்தான் நடந்து கொள்கிறேன் என உன் வாழ்க்கை பயணத்தை வாழப்பார். நிச்சயமாக நீ எதிர்பார்த்த வெற்றியை நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களிலும் நான் கொடுப்பேன் என் பிள்ளையே. நீ போராடிக்கொண்டே வாழ்ந்திருக்கும் இந்த வாழ்க்கையில் உன்னை கைத்தட்டி உற்சாகப்படுத்தவோ உனக்கு உதவி செய்யவோ, ஆனால் நீ வெற்றி அடைந்த பிறகு உன்னை கைகுலுக்கி பாராட்ட இந்த ஊரும் உலகமும் உன் முன்னால் வந்து நிற்கும். இதுதானே உலகம். எப்பொழுதும் தோற்றவனின் செயலுக்கும் முயற்சிக்கும் என்றுமே மதிப்பு கிடையாது. ஆனால் யார் வெற்றி பெறுகிறாரோ அவனைதான் இந்த உலகம் புரிந்து கொள்ளும். அவன் போல்தான் நீயும் வெற்றி பெற்றவனாக இந்த உலகத்தை ஜெயித்தவனாக நீ வலம் வரப்போகின்றாய். மனிதன் விழுகாமலேயே வாழ முடியாதல்லவா? அது பெருமையும் கிடையாது. கீழே விழுந்த பொழுதும் எவ்வளவோ கஷ்டப்பட்ட பொழுதும் நஷ்டப்பட்ட பொழுதும் அத்தனையையும் தாண்டி ஜெயித்து வந்தான் என்பதுதானே வாழ்க்கை. உனக்கான வெற்றியை எப்பொழுது நிரந்தரமாக கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சில கால தாமதங்கள் செய்துவிட்டேன். வெற்றியை நிரந்தரமாக்கி நீ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் இப்பொழுது வெற்றியை கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னை பிடிக்காதவர்களும் உன்னை வெறுப்பவர்களையும் நினைத்து நீ கவலை கொள்ள வேண்டாம். உன்னுடைய அன்பை பெறுவதற்கு அவர்களுக்கு தகுதி இல்லை என்ற உண்மையை புரிந்து கொள் என் தங்கமே. என் அன்பு பிள்ளையான உனது நல்ல எண்ணம் கொண்ட உன் அன்பை புரிந்து கொள்ளாத நபர்கள் உன்னிடம் இருந்து விலகி போவதை நினைத்து நீ வருந்த வேண்டாம். நம்பிக்கை இல்லாமல் இங்கு வாழக்கூடிய மனிதர்கள் இந்த உலகத்தில் ஜெயிப்பது மிக கடினம். நீ என் மீது நம்பிக்கையோடு இருக்கிறாய் அல்லவா?
நீ ஒருபொழுதும் வீழ்ந்து போக மாட்டாய். எந்த சூழ்நிலைகளிலும் உன்னை நான் காப்பாற்றுவேன். வாழ்க்கையில் நீ எதை இழந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து போகாதே என் பிள்ளையே. நீ நிதானத்தோடு எல்லாவற்றையும் செய்தாலே போதும். சாதிக்க வேண்டிய உன் வாழ்க்கையில் கோபம் என்பது அற்பமான ஆயுதம் என்பதை புரிந்து கொண்டு உன் கோபத்தை தூக்கி போடு. அதுதான் உனக்கு அற்புதமான ஆயுதமே தவிர, எல்லோரும் நிராகரிக்கிறார்களே, எல்லோரும் ஒதுக்கி வைக்கிறார்களே, சாதிக்க நினைக்கக்கூடிய உன்னை உன்னுடைய அருமை பெருமை தெரியாமல் இருக்கிறார்களே என்று நீ கவலை கொள்ள வேண்டாம். எப்பொழுதுமே சாதிக்க நினைப்பவன் முதலில் நிராகரிக்கத்தான் படுவான். ஏனெனில் அவன் அப்பொழுதுதானே அவனுடைய பலத்தையும் தன்னம்பிக்கையையும் புரிந்து கொள்ள முடியும். இது எல்லாமே என்னுடைய அற்புத லீலைகள்தான். இந்த அனுபவத்தை பெற வேண்டும். உன் வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களையும் கொடுத்து நீ வாழ்க்கையில் யாரை நினைத்தும் கவலைப்படாமல் தைரியமாக வாழ வேண்டும் என எண்ணிதான் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றேன். அடுத்தவனைப் போல வாழ வேண்டும் என்று ஆசைப்படாதே என் செல்லமே. நீ உனக்கென ஒரு வாழ்க்கையை உருவாக்கு. உனக்கென ஒரு செயல்முறைகளை செய்து கொண்டே இரு. ஏனெனில் எப்பொழுதுமே உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே இன்னொருவரை போல வாழ வேண்டும் தான் என்று ஆசைப்படுகிறார்கள். ஒருவரும் உன்னை பார்த்து ஆசைப்பட வேண்டுமே தவிர நீ வேற யாரையும் பார்த்து இவர்களைப் போல் வாழ வேண்டும் என்று ஆசைப்படக்கூடாது என் செல்லமே. யாருக்கும் கிடைக்காத அற்புதமான பொக்கிஷமான வாழ்க்கையை உனக்கு அமைத்து தரதான் போகிறேன். கொஞ்சம் பொறுத்திரு. உனக்கான வெற்றிகரமான வாழ்க்கையை உனக்கு அமைத்து தரப்போகிறேன். நீ எதை செய்தாலும் அதை வெற்றிகரமாக நான் உனக்கு முடித்து கொடுப்பேன். மன நிம்மதியோடு தான் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். அதற்கு இரண்டு வழிகள் இருக்கின்றது. ஒன்று, விட்டு கொடுத்து போ. இன்னொன்று, உனக்கு பிடிக்காத விஷயம் என்று அதனை அப்படியே விட்டு விட்டு சென்றுவிடு. அதை விடுத்து அதையே நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் வாழ்க்கையில் ஜெயிப்பது கடினமாகிவிடும் என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் நீ நிறைய விஷயங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது எனக்கு தெரியும். முதலில் உன் மாற்றத்தை கொண்டு வா. செயல்கள் தான் முக்கியமே தவிர வாயால் சொல்வது முக்கியமில்லை என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் நீ உண்மையாகவே மாற்றத்தை கொண்டு வர விரும்பினால் வெற்றியை பெறுவதற்கான முனைப்போடு இருப்பதாக பார்த்துக்கொள். எதை செய்தாலும் திருப்தியோடும் முழு கவனத்தோடும் முழு ஈடுபாடுடனும் செய்தால் அந்த செயல் நிச்சயம் வெற்றி பெறும். உன்னுடைய செயல்கள் சிறந்ததாகவும் யார் உன்னை ஏமாற்றினாலும் துன்பம் செய்தாலும் அல்லது உன்னையே ஏமாற்றினாலும் கூட நான் யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டேன் என்று நினைக்கக்கூடிய உன் வாழ்க்கை நிச்சயம் உயர்வானதாக நான் உனக்கு அமைத்து கொடுப்பேன்.
ஒன்றை மட்டும் நீ மனதில் பதித்துக்கொள். என் மீது நீ வைக்கும் நம்பிக்கையாலும் உன் உறுதியான பக்தியாலும் நீ வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்ற எரிச்சலும் உன்னிடம் இருக்கின்றது. அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் வேளையில் இப்படி சோர்ந்து போய் உட்காராதே என் தங்கமே. அனைத்தும் வெற்றி அடையும். நம்பிக்கையோடு முயற்சி செய். முயற்சியோடு உன் உழைப்பை தொடங்கு. இந்த வாழ்க்கையில் எதுவும் எதேச்சையாக நடந்து விடுவதில்லை. எதுவும் திட்டமிடாமலும் விபத்தாகவும் நடந்து விடுவதில்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு காரண காரியம் உண்டு. வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விஷயங்களுக்குள்ளும் ஒரு அர்த்தம் புதைந்திருக்கும். சில நிகழ்வுகள் உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சில நிகழ்வுகள் உனக்கு வருத்தங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கலாம். இவை அனைத்தும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடப்பதுதான். எல்லாவற்றிற்கும் ஒரு அர்த்தம் உண்டு என்றால் உன் வாழ்வில் நடந்த எல்லா விஷயங்களுக்கும். ஆனால் ஒரு சிலர் அதனை புரிந்து கொள்வார்கள். ஆனால் ஒரு சிலர் அதனை புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று புலம்புவார்கள். எல்லாவற்றிற்கும் ஒரு காரண காரியம் உண்டு. எல்லா நிகழ்வுகளுக்கும் ஒரு காரணமும் உண்டு. எனவே நீ எதை பற்றியுமே கலங்காமல் உனக்கு உழைப்போடு கூடிய முயற்சியை மட்டும் கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். ஓம் ஆஞ்சநேயரை போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரை போற்றி போற்றி.